சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும். சத்தியம், சத்திய வேதாகமம், பரிசுத்த வேதாகமம் வாசித்தால் போதாது. சபையில் வந்து இந்த வருஷ பரிசுத்த வேதாகமத்தின் விளக்கத்தை கேட்டால் மட்டும் போதாது, அதை அரையில் கட்டினவர்களாய். அப்படின்னா இடுப்புல இடுப்புல கட்டுகிற துணி எப்பவுமே அந்த மனிதருக்கு இறுக்கமா இருக்கணும். இருந்தாதான் அவங்க வெளியில நடப்பதுக்கு, எழுந்து போவதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நிம்மதியை தரும். அப்போ அது சரியா இருக்குதுங்கிறத எதை வச்சு புரிவாங்க? இந்த அறையில இறுக்கமா இருக்கிற ஒரே ஒரு தன்மையை வச்சுதான். அப்போ சத்தியம் என்கிற ஒரு காரியத்தை நீங்கள் எவ்வளவாய் உற்று கவனித்து அதன்படி நடக்க வேண்டும் என்கிற இறுக்கத்தை வைத்திருக்கிறீர்களோ, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாய். அதுதான் காத்துக்கொள்ளணும். இந்த வார்த்தையின்படி நம்ம நடக்கணும், நம்ம இருக்கணுங்கிறத எவ்வளவு தூரம் நீங்க அதை இறுக்கமாய் காத்துக்கொண்டு அதிலே நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, அப்படியே உங்களுக்கு என்ன ஆகும்? நீதி மார்க்கவசமாய் மாறும். மார்க்கவசம் என்பது போர்க்காலங்களில், இன்னைக்கு இருக்கிற காலங்கள் சொன்னால் புல்லட் ப்ரூஃப் மாதிரி. அப்போ சத்துரு எய்கிற ஆயுதங்கள் இருதயத்தில் சில எண்ணங்களை போட்டு உங்களை வாட்டி வதைச்சி ஒரு பயத்தை கொடுத்து, இல்லைன்னா ஒரு பாவ உணர்வை கொடுத்து உங்களை அழிக்க வரும்போது இந்த சத்தியத்தை நீங்க அறையா கட்டி இறுக்கி இருக்கீங்கல்ல, அதன்படியே நடக்கணும்னு உங்களுடைய ஐம்புலங்களையும் அடக்கி கர்த்தருக்குள்ளே இருக்கணும்னு நீங்க அடக்கும் போது, அப்படியாக நீங்க நடந்து கொண்டு இருக்கும் போது இந்த நீதி என்ன ஆயிரும்? ஒரு மார்க்கவசமா. இப்படியாகத்தான் நாம நடக்கணும், இதை மீறி நடக்கக்கூடாதுங்கிற எண்ணம் மேலோங்கி மேலோங்கி இருக்கும்போது இது ஒரு மார்க்கவசமா என்ன ஆயிரும்? மாறும். இருதயத்துல தாக்காது, இருதயத்துல தாக்காது. இதை வைத்துக் கொள்ளுங்கள். இப்படியாக தான் சத்துரு என்ன ஆவான்? உங்களுக்கு விரோதமாய் ஒரு ஆயத்தை போடுவான். அவன் வந்து உங்களுக்கு விரோதமாக சண்டைகளை எழுப்புகிறவன் மாத்திரம் அல்ல, உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஆகாதவர்கள் என்று வெறுக்கிற அளவுக்கும் சில செயல்களை கொண்டு வரவும் முடியும். அதுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாய், அந்த எண்ணங்களுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாய் சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அறையிலே இறுக கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும் இருந்து கொள்ளுங்கள்.